தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்கான இந்தியாவுடைய முக்கியமான நகரங்கள்ல போக்குவரத்து நிலைமையை ஒரு சமீபத்திய ஆய்வு எடுத்துக்காட்டுது. ஒரு காலத்துல அமைதியான நகரமா இருந்த கொல்கத்தா இப்போ நாட்டிலேயே மெதுவான போக்குவரத்துக்கு பெயர் பெற்றிருக்கு. தொழில்நுட்பத்துறைக்கு பெயர் பெற்ற பெங்களூர் ரெண்டாவது இடத்துல நெருக்கமான நகரமா மாறி இருக்கு. இதன் மூலமா பெங்களூரை வீழ்த்தி இந்தியாவுடைய மிகவும் நெரிசலான நகரம் அப்படின்ற பட்டத்தை கொல்கத்தா வாங்கியிருக்கு. பெங்களூர் அப்படின்னாலே எல்லோருக்குமே ஐடி சிட்டி தான் ஞாபகம் வரும். ஆனால் அதையும் தாண்டி எங்க traffic பிரச்சனை அதிகமாக இருக்கு. அந்த அளவுக்கு traffic ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் கடந்த சில வருஷத்துல மெட்ரோ, சாலை விரிவாக்கம், traffic சிக்னல்ல மாற்றம், புதிய traffic தகவல் அப்டேட்னு பல மாற்றங்கள் வந்துச்சு. இதன் மூலமா பெங்களூர் இந்தியாவுடைய மோசமான traffic கொண்ட நகரங்கள் பட்டியலில் மொதல் இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. கொல்கத்தா இப்போ உலகத்துடைய ரெண்டாவது மெதுவான நகரமா மாறி இருக்கு. கொலம்பியாவுடைய பெரன்குவிலா அப்படின்ற ஒரு நகரத்துக்கு அடுத்தபடியாக தான் கொல்கத்தா இருக்கு. பெரன்குவிலால ஓட்டுநர்கள் பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க முப்பத்தி ஆறு நிமிஷங்கள் ஆகுது. அதாவது சராசரியா வெறும் பத்து புள்ளி மூணு மைல் அப்படின்ற வேகத்திலே பயணம் செஞ்சுட்டு வராங்க. டாம்டாம் நிறுவனம் இந்த வருஷம் traffic இண்டெக்ஸ்ல அறுபத்தி ரெண்டு நாடுகள்ல ஐநூறுக்கும் மேற்பட்ட நகரங்கள்ல போக்குவரத்து நிலைமைகளை ஆய்வு செஞ்சிருக்காங்க. இப்போ அதுக்கான கணக்கெடுப்புகள் வெளியாயிருக்கு. கொல்கத்தாவில் சராசரியா பதினேழு புள்ளி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே பயணிக்க முடியும். பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க முப்பத்தி நாலு நிமிஷங்கள் முப்பத்தி மூணு வினாடிகள் எடுக்கிறதா டாம்டாம் traffic இண்டெக்ஸ் சொல்லுது. பெங்களூர் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இங்க அதே தூரத்தை கடக்க முப்பத்தி நாலு நிமிஷங்கள் பத்து வினாடிகள் ஆகுது. பெங்களூருக்கு அடுத்தபடியா புனே தான் இருக்கு. பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு முப்பத்தி மூணு நிமிஷங்கள் இருபத்தி ரெண்டு வினாடிகள் சராசரி பயண நேரத்தோட இருக்கு. இந்திய நகரங்கள் எதிர்கொள்ளும் கடுமையான போக்குவரத்து சவால்களை இந்த traffic இண்டெக்ஸ் வெளிச்சம் போட்டு காட்டுது. ஹைதராபாத், சென்னை மற்றும் மும்பையும் இந்த லிஸ்ட்ல இருக்கு. இப்ப இதே பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க ஹைதராபாத்ல முப்பத்தி ரெண்டு நிமிஷங்கள், சென்னையில முப்பது நிமிஷங்கள், மும்பையில இருபத்தொன்பது நிமிஷங்கள் ஆகுது. இப்படி சராசரியான பயண நேரத்தோட மோசமான traffic கொண்ட நகரங்களுடைய பட்டியல் இப்படி இருக்கு. அகமதாபாத், எர்ணாகுளம் மற்றும் ஜெய்ப்பூர் ஆகிய நகரங்களும் கடுமையான traffic ஃபேஸ் பண்றாங்க. அகமதாபாத் மற்றும் எர்ணாகுளம் பொறுத்த வரைக்கும் மும்பையுடைய பயண நேரமான இருபத்தொன்பது நிமிஷங்களோட இருக்கு. அதே தூரத்துக்கு ஜெய்ப்பூர் இருபத்தெட்டு நிமிஷங்கள் சராசரி பயண நேரத்தை பதிவு செஞ்சிருக்கு. மிகவும் நெரிசலான நகரமாக கருதப்படுற டெல்லி பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு இருபத்தி மூணு நிமிஷங்கள் சராசரி பயண நேரத்தோட பட்டியலில் கீழே இருக்கு. இப்போ கொல்கட்டா மற்றும் பெங்களூர் மாதிரியான நகரங்கள்ல traffic மோசமா இருக்கு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதிகரிக்கிற மக்கள் தொகை, சாலைகள்ல அதிகமான வாகனம் போறது மற்றும் போதிய பொது போக்குவரத்து வசதி இல்லாதது ஒரு காரணமா இருக்கு. கூடுதலா சாலை பணிகள் பெரும்பாலும் தாமதம் ஏற்பட்டிருக்கு. இதனால நிலைமை இன்னும் சிக்கலாயிருக்கு. அமைதியான நகரத்திலிருந்து கடுமையான போக்குவரத்து நெரிசலுக்கு ஆளான நகரமா இப்ப கொல்கத்தா மாறி இருக்கு. அதோடைய பழைய சாலைகள், குறுகிய தெருக்களால இது ஏற்பட்டிருக்கு.
நகரத்துடைய வளர்ந்துட்டு வர மக்கள் தொகையும் இந்த பிரச்சனைகளை மேலும் மோசமாக்கியிருக்கு. பெங்களூரை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து சிக்னல்ஸ்ல நீண்ட நேரம் காத்திருக்கிறது அன்றாட நிகழ்வா மாறி இருக்கு. வேகமான நகர்ப்புற வளர்ச்சிக்கு ஏற்ப நகரத்துடைய பழமையான கட்டமைப்போட போராடுது. இதனால பயணிகளுக்கு அடிக்கடி தாமதம் ஏற்படுது. இந்திய நகரங்கள் அதிகரித்து வர போக்குவரத்து நெரிசலை தீர்க்க விரிவான நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் போக்குவரத்து நெரிசலை எளிதாக்குற தீர்வுகளின் முக்கியத்துவத்தை டாம் டாம் traffic இண்டெக்ஸ் வலியுறுத்தி இருக்கு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பொது போக்குவரத்துல எல்லா மாநிலங்களும் முதலீடு செய்யணும். மக்களும் அதிகமான பொது போக்குவரத்தை பயன்படுத்தினா நல்லா இருக்கும். இது இல்லாம மேம்படுத்தப்பட்ட சாலை கட்டமைப்பு இருக்கணும். சைக்கிள் பயன்பாட்டை அதிகரிக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்தா போக்குவரத்து நெரிசல் கணிசமா குறைய வாய்ப்பு இருக்கு. இந்தியாவில் அதிகமான போக்குவரத்து நெருக்கடியில சிக்கி தவிக்கிற நகரங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இந்த அதிக எண்ணிக்கையை குறைக்க பல வழிகளை அரசாங்கம் யோசிக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.